இன்றைய சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு திருநாவுக்கரசு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
சார், எப்பவுமே இளமையா இருக்கீங்க. உங்களுடைய இளமையின் ரகசியம் தான் சார்?
அது ஒன்றும் இல்லை, அது இயற்கை, பெற்றோர்கள் கொடுத்தது. தென் கொஞ்சம் உணவில் கட்டுப்பாடு, சின்ன சின்ன எக்ஸசைஸ் அந்த மாதிரி தான்.
Okay sir.
இதையும் தாண்டி நம்ம கையில் ஒன்றும் இல்லை, ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ஓடுது அவ்வளோ.
சார், தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய திருச்சி, திருவாரூர், நாகப்பட்டினம் கூட்டங்களை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, சமீப காலமாக நடக்கிற கூட்டங்களில் வந்து நிகழ்ச்சிகளில் வந்து திருச்சி, திருவாரூர், நாகப்பட்டினம் அந்த பகுதிகளில் வந்து ஒரு சுற்றுப்பயணம் போகிற போது பொதுவாக இளைஞர்கள், ஈவன் தாய்மார்கள், பெண்கள் எல்லாம் நிறையா கூட்டம் வர்றாங்க. ஸோ அது வந்து இயற்கை தான். முதல்ல வந்து இருக்கக்கூடிய பிரபல்யங்களுக்கு வந்து போகிற போது கூட்டம் வந்து வரக்கூடியது தான். இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்திருக்கு. எலெக்ஷன் நேரத்தில் ஜெயிச்ச நடிகர்களுக்கும் வந்திருக்கு, தோத்த நடிகர்களுக்கும் வந்திருக்கு, காமெடியன்ஸுக்கும் வந்திருக்கு. கூட்டம் வந்து எதிர்பார்க்கக்கூடியது தான் அது. இல்லை, மற்ற கூட்டங்கள் வேடிக்கையாக பொது நிகழ்ச்சிக்கோ அல்லது கலை நிகழ்ச்சிக்கோ நடிகர்கள் போகும்போது கூட்டுறதுக்கும், ஒரு அரசியல் கட்சின்னு ஆரம்பிச்சுட்டு அரசியல் கட்சி தலைவராக அரசியல் கட்சியின் சார்பில் போகிற போது நடக்கிற கூட்டமும் கண்டிப்பாக வித்தியாசமான கூட்டம் தான். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இருந்தாலும் வர்ற ரசிகர்கள் ஒன்று தானே. அவருடைய ரசிகர்கள், பார்வையாளர்கள், பொதுமக்கள், நிகழ்ச்சிக்கு வர்றவங்க எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள், அந்த பகுதியை சார்ந்த மக்கள் தான் வர்றாங்க. கடை திறக்க போனாலும் அதுதான் வருவாங்க. ஒரு கலை நிகழ்ச்சிக்கு போனாலும் அதே கூட்டம் தான் வர்றாங்க. கட்சி நிகழ்ச்சிக்கு போனாலும் அதே கூட்டம் தான் வர்றாங்க. அதே கூட்டம்னா அதே மக்கள், அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அல்லது அந்த நடிகரோட ரசிகர்கள் அதெல்லாம் வருவாங்க. அதுக்காக நான் அவரை குறைவாக சொல்கிறேன்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் கூட்டம் வந்து அது எப்படி கீழே வந்து ஒரு கட்சிங்கிறது வேற, பொதுவாக கூட்டம் வந்து போகிறது வேற. இப்போ வந்தவங்கெல்லாம் ஒரு கட்டமைப்புக்குள்ளே அடங்கியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். ஒரு கட்சிகளுக்கு நடக்கிற கூட்டம், இப்போ திமுக கூட்டம், அதிமுக கூட்டம், காங்கிரஸ் கூட்டம், இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கூட்டம், பிஜேபி கூட்டம் நடக்கிற போது பெரும்பாலும் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் கட்சிக்கு உட்பட்டவங்க வர்றாங்க.
ம்.
இது கட்சிக்கு அப்பாற்பட்டவர்களும் கூட இந்த கூட்டங்களில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜய்க்கு வர்றதுல வந்தவங்க பூரா அவருடைய கட்சியில் உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஓகே.
குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லா டைப் ஆஃப் ஜனங்களும் வர்றாங்க. அவங்க கட்சியில் இருக்கலாம், கட்சியில் இல்லாமல் இருக்கலாம், இல்லை இன்னொரு கட்சியில் இருக்கலாம், இவரை பிடிக்கலாம், அப்படி கூட பார்க்க வரலாம்.
ஆ.
ஒரு நடிகராக நினச்சி பார்க்க வரலாம், ஒரு அரசியல் தலைவராகவும் ஏற்றுக்கிட்டும் வந்திருக்கலாம் யாருமே.
ம்.
ஆனால் அத்தனை பேரும் அப்படி தான் அப்படின்னு மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு சொல்கிற மாதிரி சொல்ல முடியாது.
ஆ.
மற்ற அரசியல் தலைவர்களுக்குமே இப்போ ராகுல் காந்தி வராரு, ரோட் ஷோ போனோன்னா ரெண்டு பக்கமும் லட்சக்கணக்கில் நின்று பார்க்குறாங்க. இப்போ பீகாரில் போனார், பல லட்சம் பேர் நின்று பார்த்தாங்க. அவ்வளோ பேரும் ஓட்டு போட்டாங்கன்னா காங்கிரஸே ஆட்சிக்கு வந்துடும். இப்போ அவ்வளோ 15 நாள் ரோட் ஷோ போயிட்டு அவ்வளோ சுற்றி சுற்றிட்டு அவர் போன தடவை 70 கொடுத்தாரு, இப்போ 50 தாரேங்கிறாரு, 40 தாரேங்கிறாரு.
அதான் சார்.
அவரோட தான் பேசிகிட்டு இருக்க வேண்டியிருக்கு. பட் அவருக்கு கூட்டின கூட்டம் பூரா ஓட்டாச்சுன்னா அது அலையன்ஸே தேவையில்லாமல் ஜெயிக்கலாம். அதனால் அவரை பார்க்க வர்றாங்க. அதுதான் அந்த ட்ரெடிஷ்னலாக மோதிலால், ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, இந்த மாதிரி சோனியா காந்தி, இந்த வழி வழியாக அந்த பாரம்பரியம், குடும்பம், நாட்டுக்காக தியாகம் பண்ண குடும்பம். இந்த வயசானவர் கிடையாது, அப்கோர்ஸ் இப்போ நடுத்தர வயசு இருந்தாலும் அவர் யங்ஸ்டராக தான் அவரை மக்கள் பார்க்குறாங்க.
ஆ.
யங்ஸ்டராக தான் செயல்படுறாரு அவர். பார்லிமெண்ட்டில் இப்போ இன்றைக்கி வந்து மோடிக்கு சிம்ம சொப்பனமாக ராகுல் காந்தி தான் இருக்கார். ஸோ அதனால் பல்வேறு கோணங்களில் எல்லாரும் அவரை பார்க்க வர்றாங்க. பட் அவர் சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கிட்டு ஓட்டு போடுவாங்களா, போடுறாங்களா, அது சொல்ல முடியாது. ஒரு செக்ஷன் நமக்குன்னு காங்கிரஸுக்கு இருக்கிற ஓட்டு வருது, ஆதரவாளர் ஓட்டு வருதே தவிர வேடிக்கை பார்க்குற எல்லாரும் போடுறது இல்லை. அதனால் விஜய் பொறுத்த வரைக்கும் நல்ல கூட்டம் வருது, அவர் போய் கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. இருந்தாலும் இதெல்லாம் விட்டா வந்து மக்கள் மாற்றி போடுறாங்களாங்கிறது தேர்தல் வந்து அதாவது பரீட்சை இருந்தால் தான் தெரியும். எவ்வளோ படித்தாலும் பரீட்சையில் மார்க் வாங்கணும்ல. எஜமானர்கள் மக்கள் தான். அவங்க என்ன மார்க் போடுறாங்க, என்ன சீட்டு வருது, என்ன ஓட்டு வருது, என்ன பெர்சன்டேஜ் வருதுங்கிறது இது வந்து ஒரு சாதாரண அரசியல்னா அந்த கட்டமைப்பை வச்சு யூகிக்கலாம். இந்த இதுக்கு இத்தனை கிளைகள் இருக்குது, இத்தனை உறுப்பினர் இருக்காங்க அப்படின்னு அரசியல் கட்சியாக பண்ணிடலாம். ஒரு சினிமா நடிகராக இருந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதுனால இவருக்கு வர்ற கூட்டத்தை வந்து அப்படி கணக்கு போட்டு துல்லிதமாக யாராலையும் கணக்கு போட முடியாது. உத்தேசமாக தான் சொல்லலாமே தவிர யாருமே இல்லை விஜய்க்கு இத்தனை சதவீதம் அதெல்லாம் ஒரு குத்து மதிப்பில் 10 வரும், 12 வரும், 15 வரும், 8 வரும், 7 வரும். இதெல்லாம் வந்து இப்போ சீமானுக்கு என்ன வரும்னு சொல்லிடலாம். ஏன்னா அவர் போன தடவை வரிசையாக படிப்படியாக இருந்து வந்திருக்காரு. 4ஆக இருந்தார், 5ஆக இருந்தார், 7ஆக இருந்தார், 8ஆக இருந்தார். இந்த தடவை எவ்வளோ வரலாம் அப்படிங்கிறது ஒரு குத்து மதிப்பாக அது வந்து இந்த கடந்த காலத்தை வச்சு கணக்கு போட்டு சொல்லலாம். பட் இவர் முதல் முறையாக இப்போ தானே போகிறாரு, மக்களை சந்திக்கிறாரு. அதனால் இது தேர்தலில் தான் அது முடிவாகுமே தவிர இப்போ கணிக்கவோ அல்லது ஜோசியம் சொல்லவோ எவ்வளோ ஓட்டு வரும் அப்படின்னு சொல்ல முடியாது.
சார், தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய கூட்டத்திற்கும் புரட்சித் தலைவர் அவர்களுடைய கூட்டத்திற்குள்ள வேறுபாடு தான் என்ன சார்?
சரி, புரட்சி தலைவருடைய கூட்டம்ங்கிறது அன்கம்பேரபிள். அது யாரோடவும் ஒப்பிட முடியாத க்ரௌட். அது அவர் வந்து மணிக்கணக்கில் இல்லை. இப்போ இவர் ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் போகிறதுக்கு சில மணிகள் ஆகுது. புரட்சி எம்ஜிஆருக்கு சில நாட்களே ஆகிருக்கு. இப்போ இன்னைக்கு வரேன்னு சொல்லிட்டு 24 ஹவர்ஸ் தாண்டி நாளைக்கு நாளை மறுநாள் கூட வந்திருக்காரு. அது தாய்மார்கள் குழந்தையோடு அதே இடத்துல நின்று காத்துக்கிட்டுலாம் கிடந்திருக்காங்க. அந்த மாதிரி அவர் வந்து ட்ரெயினில் முதல் தடவை மதுரைக்கு போகிற போது நாள் கணக்கில் டிலே ஆகி போன வரலாறுலாம் உண்டு. அவர் வந்து அரசியலுக்கு வந்து திடீர்னு வரல, வரலாம், யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அது வரல. வந்த பிறகு தான் வருஷம் ஆக ஆக தான் அனுபவம் வரணும். பட் 1949 கட்சி ஆரம்பிக்கப்பட்டது திமுக. அவர் 50, 51லேருந்தே திமுகவில் இருக்கார். திமுக முதல் தேர்தலை சந்திச்சது 1957. 57லேயே அவர் பிரச்சாரத்துக்கு போனார். 62, 67, 70 இதில் எல்லாம் 71லாம் புரட்சி தீவிர பிரச்சாரம். அவர் சம்பாதிச்ச பணத்தையும் நிற்கிற வேட்பாளர்களுக்கெல்லாம் இப்போ 5000 10,000ங்கிறது பெரிய தொகை, இப்போ 5 கோடி மாதிரி. இப்போ அது மாதிரி வேட்பாளருக்கு சொந்த பணத்தையும் கொடுத்து அவங்களுக்கு ஆதரவாக பிரச்சாரமும் பண்ணார். அண்ணா அவரை பயன்படுத்திக்கிட்டாரு, கலைஞர் அவரை பயன்படுத்திக்கிட்டாரு. புரட்சி நடிகராக இருந்தவர் அந்த கட்சியில் எம்எல்ஏ ஆனார், எம்எல்சி ஆனார்.
சிறுசேமிப்பு துணைத் தலைவர் ஆனார். அந்த கட்சியில் பொருளாளர் அளவுக்கு வந்து தான் அப்புறம் கட்சியிலேருந்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கிற போது இத்தனை வருஷ பரிணாம வளர்ச்சியில் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பல முறை சென்று வாக்கு கேட்டு வாக்குகளை பெற்று பலரை வெற்றி பெற வைத்து அவரும் வெற்றி பெற்று இந்த மாதிரி சாதனைகளை நிகழ்த்திட்டு அவர் கருத்து வேறுபாட்டால் வெளியே வந்தார். ஸோ அவருக்கும் அவருக்கு வந்த கூட்டத்துக்கும் இதுக்கும் வந்து அந்த கூட்டத்துக்கு வந்தவங்களுக்கு இவருடைய நோக்கம் என்ன, எதுக்கு வந்திருக்காரு, என்ன இதெல்லாம் தெரிஞ்சு அவர் ஆதரித்து வந்த மக்கள் வெள்ளம்னு சொல்லலாம். அதை இப்போ வந்து கட்டம்னா இப்போ 77ல் நான் எம்ஜிஆர் ஃபஸ்ட் டைம் தேர்தலில் 72ல் கட்சி ஆரம்பித்தார். 77ல் தான் முதல்ல போட்டி போட்டார். இப்போ அறந்தாங்கியில் தான் அவர் போட்டி போடுவாரான்னு இருந்தது, அறந்தாங்கியா அருப்புக்கோட்டையான்னு. அவர் அருப்புக்கோட்டைன்றதுனால எனக்கு அறந்தாங்கி கொடுத்தார். ஸோ நான் வந்து அறந்தாங்கியில் எம்ஜிஆரும் வரல, இருந்தாலும் அவர் பேரை சொல்லி தான் வந்து 10,000 ஓட்டில் நான் மட்டும்தான் ஜெயித்தேன். அங்கே 5 தொகுதி. அப்போது காங்கிரஸ் பலமாக இருந்தது, 4 தொகுதியிலையும் காங்கிரஸ் வந்துருச்சு. நான் மட்டும்தான் 10,000 ஓட்டில் ஜெயித்தேன். ஸோ அது மாதிரி அந்த தேர்தலில் நான் போகும்போது கூட கட்சிக்கு வந்து பெரிய கட்டமைப்பு இல்லை, அங்கங்கே இருந்தே தவிர ஊர்கள் தோறும் பூத்துகள் தோறும் வாக்குச்சாவடி முகவர்களோ அல்லது பூத்து ஏஜென்ட்ஸோ ஊர் கிளைகளோ கிடையாது. ஓரளவுக்கு தான் கட்டமைப்பு இருந்தது. ஆனால் மக்களாக தான் ஓட்டு போட்டாங்க, பொதுமக்கள் வந்து நிறையா ஓட்டு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி நடந்திருக்கு. ஒரு என்டி ராமராவ் வந்தார், அவர் ஒன்றும் கட்டமைப்புலாம் ஏற்படுத்திக்கிட்டு வரல, ரொம்ப வருஷம் கட்சியிலேருந்து வரல, திடீர்னு வந்தார் அவர் கூட. அதே மாதிரி அரசியலில் வந்த நடிகர்கள்லாம் தோற்று போயிட்டாங்க, தோற்று போயிடுவாங்க.
ஓகே.
ஆனால் நடிகராக இருந்து அரசியலுக்கு வர எல்லாரும் ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பல பேர் தோற்றும் போயிருக்காங்க. அதனால் மக்கள் எப்படி அவங்கள எடுத்துக்கிறாங்கிறத பொறுத்து தான் இருக்கே தவிர இதில் கம்பேரிசனை வந்து எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணுறது, என்டிஆரோட கம்பேர் பண்ணுறது, அல்லது வெற்றி பெற்றதுனால அவங்க பேர் சொல்கிறேன், அது உங்களுக்கு இவங்களை விட பெரிய நடிகர்கள்லாம் அரசியலில் வந்து தோற்றுருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் சரி மற்ற மாநிலங்கள்லையும் சரி.
ம்.
அதை தோற்ற பேர்களை சொல்கிறது வெற்றியை சொல்லலாம், தோல்வியை பேரை சொல்ல விரும்பலை. ஆனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்கள் எப்படி அவங்கள எடுத்துக்க போகிறாங்க அப்படிங்கிறத ரியல் டெஸ்ட். அது
சார், திமுக வந்து தவெகவை வந்து அண்டர் எஸ்டிமேட் எதுவும் பண்ணிச்சா சார்? இப்போ புது எதிரிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
பெரிய தன் வழியும் மாற்றான் வழியும் சீர்தூக்கி பார்க்கணும்னு வள்ளுவர் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு திமுகவுக்கு திமுகவுடைய பலம் தெரியும், திமுக கூட்டணிகளுடைய பலம் தெரியும், வந்திருக்கிற மற்ற கட்சிகள் அதிமுகவுடைய பலம் என்னன்னு தெரியும், அது மாதிரி புதுசாக வந்திருக்கிற விஜயனுடைய பலம் என்ன, பலம் என்ன, இதெல்லாம் நேரம் ஆய்வு பண்ணியிருக்க மாட்டாங்களா? எத்தனையோ தனி ஏஜென்சிஸ் நிறுவனங்கள் இருக்குது, உளவுத்துறை இருக்குது. இந்த அமைப்பும் அப்படியே 100க்கு 100% கணிச்சிட முடியாது. ஆனாலும் கூட எந்தெந்த ஏரியாவில் இந்த அவருக்கு ஆதரவு இருக்குது, எந்தெந்த கிராமங்களில் கட்டமைப்பு வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்களும் கணக்கு எடுத்திருப்பாங்கல்ல. அரசே கையில் இருக்கும்போது அது ஒரு வலுவான கட்சியும் கூட திமுக இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரிய கட்சியாக தான். ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க எல்லா கணக்குகளையும் அவங்களும் எடுத்திருப்பாங்க.
தேர்தலை சந்திக்க அவங்க தயாராக தான் இருக்கிறாங்க. இப்போ எங்கள் கூட்டணிங்கிற முறையில் எங்களுடைய கூட்டணி திமுக காங்கிரஸ் கூட்டணியும் ஒரு வலுவான கூட்டணி, நிறையா கட்சிகள் இருக்க கூட்டணி. இப்போ அதிமுகவில் நிறையா சேதாரங்கள், சின்ன நிறையான்னா பெரிய லெவலில் இல்லைனாலும் சின்ன சின்ன சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கு. ஒரு ஆள் 2000 ஓட்டு ஒரு தொகுதியில் ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணாலும் அது கட்சிக்கு அதிமுகவுக்கு சேதாரம் தானே. இப்போது உதாரணத்துக்கு ஓபிஎஸ் வந்து முன்னாள் முதல்வர், அவர் மாவட்டம் கிடையாது, 3 மாவட்டம் தாண்டி ராமநாதபுரத்தில் போட்டி போட்டார் எம்பிக்கு. சின்னம் கூட வந்து ஒரு புது சின்னம் பலாப்பழ சின்னத்தில் திடீர்னு தான் செலக்ட் பண்ணி நின்னார்.
பலாப்பழம் சார்.
3-3.5 லட்சம் ஓட்டு வாங்கினார். அதே மாதிரி இப்போ தினகரன் அங்கே பெரிய குளத்தில் அவரும் 2-2.5 லட்சம் ஓட்டு வாங்கினார். ஸோ அங்கே நின்று ரெட்டலையின் சார்பில் நின்னவங்க ராம்நாட்டில் 1 லட்சம் ஓட்டு தானே ரெட்டலை வாங்குச்சு.
ம்.
ஒரு ரெட்டலையோட பலாப்பழம் கூட வாங்கியிருக்குல்ல.
உண்மைதான் சார்.
அப்போ அது எதனால? ஆளால் தானே.
ம்.
அதனால அந்த வேட்பாளரை விட இந்த வேட்பாளரை மக்கள் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால தேர்வு பண்ணி ஒரு வெற்றியோ தோல்வியோ ஒரு கூடுதல் வாக்களிச்சிருக்காங்கல்ல.
ம்.
ஸோ அதே மாதிரி இப்போ சட்டசபையில் போன தடவை வந்து தினகரன் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து அவர் கட்சி அமமுகவில் போடும்போது ஒவ்வொரு இடத்துலையும் 10,000 20,000 30,000 அவருடைய கேண்டிடேட் வாங்கியிருக்காங்க.
ம்.
அதனால ஒரு 15-20 தொகுதியில் அதிமுக வெற்றி பாதிக்கப்பட்டு.
உண்மைதான் சார்.
இப்போ அதே மாதிரி இந்த தடவை ஒரு பக்கம் செங்கோட்டையன், இன்னொரு பக்கம் தினகரன், இன்னொரு பக்கம் ஓபிஎஸ், இன்னொரு பக்கம் சசிகலா ஆதரவு, இந்த மாதிரிலாம் இவங்கெல்லாம் இன்னும் இந்த மாதிரி எத்தனை பேர் அடையாளம் தெரியாமல் உள்ளே இருக்காங்களோ, இல்லை எத்தனை பேர் இன்னும் வெளியே வர போகிறாங்களோ, இல்லை உள்ளே இருந்து தனித்தனியாக கட்சி ஆரம்பிக்காமல் பிடுங்கிக்கிட்டு இருக்கிற மனப்புழுக்கத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ, எல்லாம் அப்போ தானே தெரியும். தேர்தல் நேரத்தில் தான் தெரியும், வெடிக்கும். இன்னமும் விஜயனுடைய சுற்றுப்பயணம் எல்லா மாவட்டங்களையும் சுற்றுப்பயணம் முடிச்சுட்டா இதை பார்த்த பிறகு இன்னும் சில பேர் அந்த கட்சிக்கு போகிறதுக்கு கூட சரி, எதுக்கும் நிறையா கூட்டம் வருது, இதுக்கும் வாய்ப்பு வரலாம், போகலாம், நமக்கு நிற்கலாம், அட்லீஸ்ட் ஜெயிக்கிறது தோக்கிறது ரெண்டாவது, போனால் சீட்டு கிடைக்கணும், பழைய எம்எல்ஏக்கள் புது எம்எல்ஏக்கள், இந்த மாதிரி இதெல்லாம் 3-4 மாதத்தில் இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது எல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அரசியலில் எல்லா மாநிலத்தையும் காணக்கூடிய ஒன்று தான். ஸோ அதனால் இந்த மாதிரி சூழல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் அவங்க தன் பலம், மாற்றாரின் எதிரியினுடைய பலம் எல்லாம் கணக்கு போட்டு தான் திமுக அல்லது எங்களுடைய கூட்டணி தேர்தலை சந்திக்க தயாராக தான் இருக்கும்.
மிரட்டுறீங்களா CM sir, தவெக தலைவர் சொல்கிறாரு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இன்னும் சொல்ல போனால் இப்போ அவர் எல்லாம் நான் 40-50 வருஷமாக அரசியலில் பார்த்துட்டு தான் இருக்கோம். நான் படிக்கிற காலத்துலேருந்து 72ல் வந்து 71 72ல் 71 தேர்தலில் அப்போல்லாம் நான் கட்சியை 71ல் எம்ஜிஆர் ஆரம்பிச்சார் தலைவர். நான் 71 டிகிரி படிக்கும்போதே நாங்கள்லாம் ஸ்டூடெண்ட்ஸு கொஞ்சம் பேர் நாங்கள்லாம் போய் பக்கத்தில் இருந்த திமுக வேட்பாளர்கள்லாம் வேலை பார்த்துருக்கோம்.
ம்.
ஆமாம், நான் இப்போ டிகிரி படிக்கும்போது பேராவூரணியில் வந்து இங்கேருந்து ஆரம்பித்து இப்போ பக்கத்தில் இருக்கிற தொகுதிகள் பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, நாகப்பட்டினத்தில் கம்யூனிஸ்ட் நின்னது அப்போ எம்பிக்கு கூட்டணியில் காத்தமுத்துன்னு ஒருத்தர் நின்னார், பேராவூரில் கிருஷ்ணமூர்த்தி நின்னார்.
ம்.
அது மாதிரி எல்லா கேண்டிடேட்டும் அப்போல்லாம் லாரி எடுத்துக்கிட்டு வண்டி வேன் எடுத்துக்கிட்டு மைக் கட்டிக்கிட்டு போய் பிரச்சனைலாம் பண்ணியிருக்கோம். அப்போ ஸ்டாலின் அவர் டாக்ஸியில் மேலே உட்காந்துக்கிட்டு அன்பேவா எம்ஜிஆர் துண்டு போட்டுக்கிட்டு அந்த காலத்தில் ஓட்டு கேட்டு 71லேயே வந்திருக்காரு. ஸோ எத்தனை வருஷம் ஆச்சு இப்போ? ஏறக்குறைய 50-55 வருஷமாக அவர் பாலிடிக்ஸில் இருக்கார்.
50 வருஷம்.
படிப்படியாக ஒன்றும் திடீர் கலைஞருடைய மகன்கிறது அவருக்கு வந்து ஒரு அடிஷ்னலாக அது ஒன்றும் ஒரு கௌரவமான விஷயந்தான். ஆனால் அதை மட்டும் வச்சே அவர் திடீர்னு வந்துடல. மாணவர் அணி, இளைஞர் அணி, ஒவ்வொரு அணியாக வந்து கட்சியில் வந்து துணை முதலமைச்சர் வந்து மந்திரி ஆகி துணை முதலமைச்சராகி முதலமைச்சராகி வர்ற அந்த மாற்றங்களை அல்லது அவருடைய வாழ்க்கையோட முன்னேற்றங்களை நம்ம கூர்ந்து நீங்கள் பார்க்குற போது படிப்படியாக அவர் மெச்சூர்டாக வந்துட்டுருக்காரு. மெச்சூர்டாக வந்து ஒரு சின்ன வயசு ஒன்றும் கிடையாது. 70 வயசை தாண்டி ஒரு அந்த அந்த வயசுக்குரிய முதிர்ச்சியோடும் கடந்த காலத்தில் தான் பெற்றிருக்கிற அனுபவங்களோடும் ஒரு முறையாக தான் செயல்பட்டு இருக்கார். ஒரு எதிர்கட்சியாக இருக்காருங்கிற முறையில் அவர் வந்து அவரை அட்டாக், திமுகவை அட்டாக் பண்ணுறது, முதலமைச்சர் அட்டாக் பண்ணுறது முடிவு பண்ணிட்டு அவர் பேசுகிறார். பேசும்போது தான் தைரியமாக பேசுகிறாரு, துணிச்சலாக பேசுகிறாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்காக சும்மா இருக்கும்போது கூட என்ன சார் மிரட்டுறீங்களா, என்ன போய் இவர் எடுத்து ஃபோன் எடுத்து மிரட்டினாரா, ஆள் விட்டு மிரட்டினாரா, டூர் போகும்போது ஏதாவது இப்போ 4-5 மீட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டார், அங்கே ஏதாவது அவருக்கு டிஸ்டர்பன்ஸ் ஒன்றும் பர்சனலாக பண்ணுறாங்களா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி கேள்வி கேட்குறேன், நேரடியாக முதலமைச்சரே கேள்வி கேட்குறேன் அப்படின்னு ஒரு ஒரு தோற்றத்தை மக்களிடத்தில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்காக பேசுகிற பேச்சுக்கள் தான். அதுக்காக ஸ்டாலின் தினம் மிரட்டிட்டு இருக்காருன்னு அர்த்தம் கிடையாது.